நுழைவாயிலேருந்து இந்த பக்கம் போனால் மலை மேலே போகிறதுக்கு அந்த ஊருக்கார நண்பர் கூப்பிட்டு போகிறாரு. இந்த வழியில் எங்கேன்னா குகை இருக்கான், அந்த குகையை கூப்பிட்டு போகிறாங்க. போய் பார்க்கலாம் அந்த குகை எப்படி இருக்குன்னு. குகையை பார்க்குறது கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. பார்க்கலாம் குகை எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பாருங்கள். இதெல்லாம் வந்து இப்போ வீரர்கள் பாதுகாப்பாக இருந்து மேலே யாரும் விடாமல் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கக்கூடியது தான். செங்கல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட அறநூறு வருஷம் டு இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. தோராயமாக எண்ணூறு வருடங்கள் ஆயிடுது இந்த கோட்டை கட்டி. எண்ணூறு வருஷமாக அந்த செங்கல் எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம கட்டுற கட்டடம் அஞ்சு வருஷமாக பத்து வருஷம் வரவே மாட்டேங்குது. அது அரசு அது அதிகாரிகள் மூலமாக கட்டுற ஒன்றும் வரல. அட்டைப்பூச்சி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு குட்டி போட்டிருக்கலாம். இந்த குகைக்கு கிட்ட வந்தாச்சு. ஆஹா, இதுதான் குகைன்றாரு. இது குகையா மண்டபமா? எங்கே இருக்கிறது? வௌவால் செத்து போச்சு,
சாவல உசுரோட தான் இருக்கு.
உயிரோடு தான் இருக்கிறது குகை. அப்படி அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வர முடியாது போல். வெளியில் இருக்க ஆளுகளுக்கு தெரியாது. ஏதோ நம்ம சங்ககிரி நண்பர் சூர்யானால் இந்த குகையை வந்து பார்க்குறோம். பூரா வௌவாலாக தான் இருக்குது. ஆஹா, பூரா வௌவால், ஃபுல் இருட்டு குகையில். லைட்டு போடுறோம் பார்ப்போம். வௌவால் போகிறது தெரியுங்களா? சவுண்டு கேட்குதா? இந்த குகை எங்கேமோ நான் கோயிலுக்கோ இந்த கோட்டை மேலே போகுதுன்னு சொன்னால் நினச்சா நண்பர் சொல்கிறாரு இந்த குகை வந்து மைசூர் வரைக்கும் போகுதுண்டு. இப்போ மைசூருக்கு வாங்க, டோல்கேட்டில் பணம் கட்டாமல் போகலாமா? இந்த வழியில் தீப்பந்தத்தை பிடிச்சிக்கிட்டு ம் வரும்.
வவா சவுண்டு கேட்குதா? இப்போ அப்போ இந்த வவால்லாம் மைசூர் வரைக்கும் போய் போய் வருது போல். அப்படியே அந்த குகையிலேருந்து வெளியில் வந்தோம்னா மலை மேலே போகிறதுக்கு பாதை வந்துடும். நாங்கள் நம்ம வந்த வழியே இறங்கி அந்த கோட்டை வழியே போகாமல் அதுக்கு உள்ளே காட்டுக்குள்ளேயே கூட்டு போகிறாங்க. சத்தியமாக சொல்கிறேன், தனியாக வந்தால் இவ்வளோ தூரம்லாம் வர முடியாது, இந்த பாதையும் தெரியாது. அதனால் தெரியாமல் வந்து மாட்டிக்காதீங்க. பாருங்கள், பாதை எதுவுமே சரியில்லை. எந்த பக்கம் போகிறோம் எந்த பக்கம் வரோன்னே தெரியல. கீழேருந்து பார்க்கும்போது சின்ன மலையாக தான் இருந்தது. உள்ளே வர வர காடு இப்படி இருக்குது. இது எத்தனை பேர் ஆட்சியில் இருந்திருக்கு பாருங்கள். சேர சோழ மன்னர்கள் ஆரம்பித்து முகலாய மன்னர் வந்து அடுத்து ஆங்கிலேயர் கையில் வந்திருக்கு இந்த கோட்டை. எண்ணூறு வருஷம் எவ்வளோ பேரை பார்த்த கோட்டை. வாங்க மேலே போய் பார்ப்போம்.